வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு, எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு தான். மகா சங்கடஹர சதுர்த்தி இந்த மாசம்தான் வருது, அதாவது நாளைக்கு தான் வருது. சங்கடகர சதுர்த்தினா என்ன, மகா சங்கடகர சதுர்த்தினா என்ன, இது ஏன் இவ்வளவு விசேஷமா கருதப்படுது, இதை நம்ம செய்யறதுனால இதை கும்பிடுறதுனால என்னென்ன நமக்கு பலன் கிடைக்கும், அதெல்லாம் இந்த பதிவுல ரொம்ப சுருக்கமாவே தெரிஞ்சுக்கலாம். பொதுவா இந்த எந்த சாமி கும்பிட்டாலுமே நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வணங்குறது என்னன்னா Pillayar ஐ தான் வணங்குவோம். முழு முதற் கடவுள் Pillayar. அதனாலதான் Pillayar ஐ வணங்கிட்டு தான் என்ன ஹோமம் வளர்த்தாலும் சரி, என்ன பூஜை பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் Pillayar க்கு பூஜை பண்ணிட்டு தான் அந்த பூஜையை ஆரம்பிப்போம். Pillayar க்கு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணுவோம். அதனால இந்த Pillayar சதுர்த்திங்கிறது மிக முக்கியமான ஒண்ணுதான். ஆவணி மாசம் வர்ற சதுர்த்தி தான் Pillayar சதுர்த்தியாக கொண்டாடப்படுது. அப்படின்னா இந்த வருஷம் மகா சங்கட சதுர்த்தி எப்போ வருது? நாளைக்கு 22ஆம் தேதி, ஆகஸ்ட் 22ஆம் தேதி மகா சங்கடகர சதுர்த்தி வருது. அதே போல செப்டம்பர் 7ஆம் தேதி சதுர்த்தி, அதாவது கணபதி பண்டிகை வருது, Pillayar சதுர்த்தி வருது. Pillayar சதுர்த்திக்கு முன்னாடி வர்றதுதான் மகா சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு நம்ம என்னவெல்லாம் பண்ணலாம், மகா சங்கடகர சதுர்த்தி எப்படி வந்துச்சு, ஏன் வந்து இது ரொம்ப விசேஷமா கருதப்படுதுன்னா, சந்திரன் என்ன பண்ணிடுறாருன்னா Pillayar ஐ நல்லா கிண்டல் பண்ணிடுறாரு. உடனே கோபம் அடைஞ்சு Pillayar வந்து சபிச்சிடுறாரு. சபிச்ச உடனேயும் சந்திர பகவான் பயந்து திருப்பி மன்னிப்பு கேட்டுறாரு Pillayar கிட்ட. உடனே வந்து Pillayar உம் மன்னிச்சிடுறாரு. மன்னிச்சுட்டு அன்னைக்கு வந்து இந்த சதுர்த்தி அன்னைக்கு, மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு, சதுர்த்தினாவே வந்து இந்த சந்திரனை வழிபடணும், Pillayar ஐ கும்பிட்டுட்டு சந்திரன் அந்த சாயங்காலமா வழிபடணும். அதை சொல்லிடுறேன் நான் ஆரம்பத்துல இருந்து எப்படி கும்பிடணும்ட்டு. அன்னைக்கு வந்து சந்திரனையும் சேர்த்து வழிபட்டோம்னா மக்கள் என்னென்ன பிரச்சனைகள், அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும், மக்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கதான் செய்யுது இல்ல, உலகத்துல பிறந்த எல்லா மக்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இந்த சங்கட சதுர்த்தி அன்னைக்கு சாமி கும்பிட்டோம்னா தீர்த்து வைக்கப்படும். ஓகே, சங்கடகர சதுர்த்தி வந்து இந்த மகா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு காலையில வந்து சூரிய உதயத்தை அன்னைக்கு அப்பயே ஆரம்பிச்சிடணும். எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கணும்? 10 மணிக்கு ஆரம்பிக்குது. நாளைக்கு 3:45, அடுத்த நாள் 3:45 வரையும் இருக்கு. இருந்தாலுமே நம்ம இந்த விரதத்தை வந்து காலையில சூரிய உதயத்தை ஆரம்பிச்சிடணும். காலையிலிருந்து சாப்பிடாம இருக்கிறது ஒரு மாதிரி, சாப்பிடாம பாலும் பழம் சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி இருக்கிறது ஒரு மாதிரி விரதம் இருக்குது. சாயங்காலமா சந்திரனையும் Pillayar கோயிலுக்கு போயிட்டு, Pillayar வீட்டுல வச்சு வழிபட்டாலும் சரி, Pillayar கோயிலுக்கு போயிட்டு விரதம் இருக்கிறவங்க இருக்காங்க. அன்னைக்கு வந்து சாப்பிடாம இருக்கிறது ஒரு விரதம், சாப்பிடாம பாலும் பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு.
ஒரு சிலருக்கு முடியல, வயசானவங்க, என்ன மாதிரி வயசானவங்கன்னு வச்சுக்கோங்க, வயசானவங்க இல்ல வந்து ஆபீஸ் போறவங்க, கர்ப்பிணி பெண்கள், அந்த மாதிரி இருக்கவங்க காலையில சாப்பிட்டுக்கிறாங்க, மத்தியானம் சாப்பிடுறதுல சாயங்காலமா பூஜையெல்லாம் செஞ்சுட்டு Pillayar க்கு வேண்டிய நைவேத்தியம் எல்லாம் வச்சு அந்த மாதிரி சாப்பிட்டு விரதம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஓகே, அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரிதான் இந்த விரதம். விரதங்கிறது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். எந்த விரதமா இருந்தாலும் மன தூய்மையோடு இருக்கிற விரதம் வந்து இறைவனை சேரும். அதை வந்து நீங்க மனசுல கண்டிப்பா வச்சுக்கணும். மன தூய்மையோடு செய்யப்படுற எந்த ஒரு விஷயமே இறைவனை போய் சேரும். அதனால நம்ம கண்டிப்பா இந்த சங்கடஹர சதுர்த்தியா இருக்கட்டும், Pillayar சதுர்த்தியா இருந்தாலும் முறைப்படி செய்யணும்னா நம்ம முதல்ல நம்ம மன தூய்மையும் உடல் தூய்மையும் வச்சுக்கணும். அதுதான் மிக முக்கியம். காலையில ஆரம்பிச்சுட்டு சாப்பிடாம இருக்கிறாங்க இல்லைங்களா, விரதம் இருந்துட்டு சாயங்காலம் Pillayar க்கு பிடிச்ச Pillayar நல்லா அலங்காரம் பண்ணி அன்னைக்கு Pillayar க்கு பிடிச்ச கொழுக்கட்டை, சுண்டல், அப்புறம் சாப்பாடு, பல வகையான சாப்பாடுகள் செஞ்சு சந்திரனையும் அன்னைக்கு வழிபட்டு Pillayar க்கு தேவையான போட்டிகள்லாம் சொல்லி விரதம் விட்டு சாமி கும்பிடலாம். வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் வச்சு சாமி வீட்லயும் கும்பிடலாம். அதே போல கோயிலையும் வெத்தலை பாக்கு பூ பழம் எல்லாம் கொண்டு போயிடலாம். இதே மாதிரி சுண்டல் கொழுக்கட்டை எல்லாம் Pillayar கோயில கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்து நைவேத்தியம் படைச்சிட்டு அது Pillayar கோயில்ல வரவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி ரொம்பவே விசேஷமானது. ஒரு சிலருக்கு தீராத கடன் இருக்கும், தீராத பல பிரச்சனைகள் இருக்கும். இது வந்து Pillayar ை மனசார வேண்டிக்கிட்டு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை சரியாயிடும். அதுக்காக தான் இந்த மகா சங்கடகர சங்கடங்களை போக்குது, நம்மளோட சங்கடங்களை போக்குது. அன்னைக்கு Pillayar க்கு வந்து தேங்காய் பழம் உடைக்கலாம், வெத்தலை, அதே போல வந்து செதல் தேங்காய் உடைக்கிறவங்க இருப்பாங்க நிறைய பேர். Pillayar க்கு என்னென்ன செய்ய முடியுமோ அவங்கவுங்க டைமுக்கும் வசதிக்கும் தகுந்த மாதிரி நம்ம செய்யலாம். வந்து நமக்கு நிறைய இருந்துச்சுன்னா நிறைய கொண்டு போய் செய்யலாம், அப்படி இல்லைன்னா சிம்பிளா கொண்டு போய் செய்யலாம், அவ்வளவுதான். இது மாதிரி நம்ம முறைப்படி செய்யணும். Pillayar னாவே நம்ம ரொம்ப வந்து பார்த்துருப்போம். நிறைய 3 நாள் 5 நாள் இந்த மாதிரி Pillayar சதுர்த்திக்கு நிறைய வந்து நெய்வேத்தியம் வைங்க. அவருக்கு ரொம்ப பிடிச்ச வந்து கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணோம்னாவே அவர் மனசு குளிர்ந்து நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை கொடுத்துருவார். அது என்ன பிரச்சனை வேணாலும் நம்ம சொல்லலாம். செய்ய முடியாதவங்க உங்களால முடிஞ்ச வெத்தலை பாக்கு, பூ, பழம், சூடம் காமிச்சு ஊதுபத்தி காமிச்சு Pillayar போற்றி சொல்லுங்க. அன்னைக்கு வந்து Pillayar பாடல்கள் வைக்கலாம். உங்களுக்கு தெரியலன்னா யூடியூப்ல நிறைய இருக்கு, அதை மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுட்டு பக்கத்துல செல்போன் வச்சு அதை நீங்க ரிப்பீட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அது ஓட விடலாம். இந்த மாதிரி அன்னைக்கு வந்து வீடு முழுதும் Pillayar ஓட உகந்த விஷயங்கள் Pillayar போற்றி Pillayar உடைய பாடல்கள் ஒழிச்சுக்கிட்டே இருந்தா சங்கட சதுர்த்தி அன்னைக்கு நமக்கு வந்து நம்ம விரதம் அடைகிறதோட முழு பலன் நமக்கு கிடைக்கும். அந்த விரதம் அடைகிறப்ப நமக்கு மன தூய்மையும் உடல் தூய்மையும் மிக முக்கியம். இது அவரவர்களுக்கு என்ன வசதியோ அந்த மாதிரி முறையில முழு நேரமும் விரதம் இருக்க முடிஞ்சா விரதம் இருங்க. அப்படி இல்லைன்னா காலையில சாப்பிட்டுட்டு மதியம் உணவு அருந்திட்டு சாயங்காலமா Pillayar உக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு விரதம் இருங்க. அதுவும் முடியலையா Pillayar கிட்ட ஒரு விளக்கேற்றிட்டு சிம்பிளா சாமி கும்பிடுங்க. நைவேத்தியம் சின்னதா வீட்டுல இருக்க ஏதோ ஒண்ணு பாதாம் முந்திரி எல்லாம் வச்சுட்டு கூட கும்பிடுங்க. இத மாதிரிதான் நம்ம வழிபட்டாவே போதும். நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே Pillayar தீர்த்து வைப்பாரு. நம்பிக்கையோட செய்யுங்க, ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த பதிவுல வந்து நான் சொல்றது என்னன்னா, எந்த ஒரு பூஜைக்கும் மிக முக்கியமானது, எந்த ஒரு பூஜைக்கும் மிக முக்கியமானது மன தூய்மை, உள்ள தூய்மையும் உடல் தூய்மையோட இருந்தா கண்டிப்பா அந்த பூஜையோட பலன் நமக்கு கிடைக்கும். மிக்க நன்றி.